நீங்கள் கேட்கவிருப்பது Irulai Thedi. எழுதியவர் ஜெயகாந்தன். ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. பத்து வருடங்களுக்குப் பின் சிறிதும் எதிர்பாராத நிலையில் சற்று முன் பட்டணத்துச் சந்தடியில் சந்திக்க நேர்ந்துவிட்ட பட்டுவும் ருக்குவும் அந்த ஓட்டலின் தனி அறையை நாடி வந்தனர். காப்பி குடிக்கவும் கொஞ்சம் உட்கார்ந்து மனம் விட்டு பேசவும் அது வசதியான இடம். வாழ்க்கைச் சந்தியில் இருவர் சந்தித்து இணைய முடிவது எவ்வளவு சாதாரணமும் இயல்புமாகுமோ அதே அளவு இயல்பானதுதான் இருவர் சந்தித்து பிரிந்து விலகிப் போய்விடுவது. இந்த பத்தாண்டுகளில் இருவருக்குமே எத்தனையோ தரப்பட்ட வகைப்பட்ட சிநேகிதிகள் கிடைத்திருப்பர். வாழ்க்கையும் எத்தனையோ தரத்தில் வகையில் பேதமுற்று வேறுபட்டிருக்கும். விலகிப்போன அந்த நட்பின் நினைவு கொஞ்சம் கொஞ்சமாய் தேய்ந்து அல்லது புதிய புதிய வாழ்க்கையின் மாற்றங்களினால் அறிமுகங்களினால் மூடப்பெற்று உள்ளே புதைந்து கொண்டிருந்த சமயத்தில் சற்று நேரத்துக்கு முன் திடீரென்று அவர்கள் இருவரும் வாழ்க்கைச் சந்தியின் சாதாரண இயல்புக்கேற்பவே பட்டணத்து சந்தடியின் நடுவே இதற்கு முன் பார்த்தறியாத எத்தனையோ புதிய முகங்கள் ஆயிரக்கணக்கில் நிமிஷத்துக்கொரு அலையாய் கடந்து மறைந்து கொண்டிருக்கும் எந்திர இயக்கத்தில் எதிரெதிரே மோதிக்கொள்வது போல் எதிர்பட்டு மோதலை தவிர்க்க நின்று நேருக்கு நேர் முகம் பார்த்தபோது அந்தச் சந்திப்பு நிகழ்ந்தது. எந்திரம் போல் இயக்கம் கொண்டு விட்டதனால் மட்டும் மனித ராசி எந்திரமாகிவிடுமா? அந்தச் சந்திப்பை தவிர்க்க நினைத்தவள் போல் தன்னையறியாமல் முகம் திரும்பிய பட்டு அரை வினாடி நிலை குலைவுக்குப் பின்னர் நிலைமையை சமாளித்தவளாய் அந்த எதிர்பாராத சந்திப்பின் சந்தோஷ உணர்வை ஏற்றுக்கொண்டாள். அப்படித்தான் அவளால் முடிந்தது. அடுத்த வினாடியே அவ்வித தயக்கத்திற்காக அவள் உள்ளூர வருந்தினாள். மகிழ்ச்சியால் விளைந்த திகைப்பு என்றே அதை எண்ணினாள் ருக்கு. இந்த நிமிஷம் அதுதான் உண்மை. இருவரும் பேசும் திறன் இழந்து பாசத்தோடு ஒருவர் கையை மற்றவர் பற்றிக் கொண்டனர். பட்டு, ருக்கு என்று ஒருவர் பெயரை மற்றவர் மௌனமாக அழைத்துக் கொள்ளும் போது பரஸ்பரம் இருவர் முகத்திலும் மனம் நிறைந்த புன்னகையின் விகசிப்பும் கைகளின் இணைப்பில் படிப்படியான இறுக்கமும் விளைந்தன. சிறிது நேரம் கும்பலிலிருந்து ஒதுங்கி ஓர் ஓரமாய்
Sample complete. Ready to continue?